மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் சிறப்பு கட்டுரையுடன் ஆழி பதிப்பகம் வெளியிடும் தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி நூலை செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார். அனைவரும் வருக.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Sathyaprabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் நேற்று காலையிலே பெரியார் திடல் போயிட்டார். போய் வந்து பெரியாருக்கு வந்து மாலை போட்டு மரியாதை செய்து அது அது பெரிய அளவில் பேசு பொருளாக மாறிவிட்டது. பலரும் அது குறித்து விவாதிக்கிறாங்க. எனக்கு ரெண்டு பேருடைய கருத்து தான் வந்து கவனத்துக்குரியதாக இருந்தது. ஒன்று, மோகன்ஜி சத்திரியன் டைரக்டர் வந்து ஒரு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கிறார். என்னங்க வந்து ஒரு எனக்கு கோட் படம் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது, எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், இளைய தலைமுறையை பெரிய அளவில் ஈர்க்கக்கூடிய ஒரு கதாநாயகன், அவர் வந்து இப்படி தவறான வழியில போறது அப்படிங்கிறது ஏற்க முடியல, ரொம்ப வருத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன?
விஜய் அவர்கள் வந்து அரசியல்ல வந்தது சரியா தப்பாங்கிறதெல்லாம் தாண்டி, அது அவருடைய வந்து தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட விருப்பம், அது அவருடைய வந்து ஜனநாயக உரிமை, அதெல்லாம் தாண்டி அரசியலை வந்துட்டு அவருடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்கும், அவருடைய வந்து பார்வை என்னவா இருக்கும், அவருடைய செயல்பாடுகள் எதனை சார்ந்து எதனை நோக்கி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து மக்கள் மத்தியில் இருந்துச்சு, நமக்கும் இருந்துச்சு. எங்கடா இந்த பக்கம் சாஞ்சிருவாரோ, அந்த பக்கம் சாஞ்சிருவாரோ, சாதியவாதிங்க மதவாதிங்க பக்கம் சாஞ்சிருவாரோ, இல்ல இந்த பக்கம் இருக்கக்கூடிய சமூக நீதி பேஸ்ல செயல்படுவாரா அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்துச்சு. ஆனா இதனையெல்லாம் உடைக்கும் விதமாக நேற்று வந்து திரு விஜய் அவர்கள் வந்து பண்ணின விஷயம் வந்து உண்மையாலுமே சொல்ற நல்ல விஷயம், அருமையான ஒரு விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல்ல பெரியாரை தவிர்த்து இங்க ஒரு ஆணையும் புடுங்க முடியாது அப்படிங்கிறது உண்மை. அதற்கான காரணங்கள் இருக்கு, அதற்கான அவசியம் இருக்கு, இது உண்மை. அதாவது ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல வந்து முற்போக்குத்தனமான விஷயங்களை முன்னெடுத்து இங்க சாதி மதம் கூடாது, அது வந்து மனுஷனை மிருகமாக்கும், அடிமையாக்கும், அது வந்து கேவலத்தின் உச்சம். இங்க வந்து சக மனுஷன் சக மனுஷனை வந்து மதிக்கணும், நேசிக்கணும். உன்னைய கீழேன்னு சொன்னா நீ அதை ஏத்துக்காத, நீ சமமா உக்காரு, நீ படி, நீ அடுத்த கட்டத்துக்கு போகணும். இதெல்லாம் தாண்டி கல்வியே கிடைக்காத வந்து கிராமங்கள்லாம் அப்பவும் இருக்கு, இப்பவும் இருக்கு. அப்படிப்பட்ட கல்வியே கிடைக்காத கிராமங்கள் எப்படா மேல வருதுன்னு சொல்லி அதனையும் அன்னைக்கே சிந்திச்சு அன்னைக்கே 50-100 வருஷத்துக்கு முன்னாடியே பேசி எழுதி இன்னைக்கு நம்ம பேருக்கு பக்கத்துல இன்னைக்கு உள்ள தலைமுறையினர் பேருக்கு பக்கத்துல சாதி பேரை போட்டுக்காம இருக்கோம்னா அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் பெரியார். எங்க அப்பா வந்துன்னு பிகாம், இப்ப அடுத்தது நான் படிச்சிருக்கேன், என் தம்பி படிச்சிருக்கான் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து தந்தை பெரியார் தான். எங்க அப்பா வந்து இறந்த பிறகு நாங்க எங்களுக்கு வந்து அடுத்த நாள் பால் வாங்குறதுக்கு கூட காசு இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்த போது எங்க அம்மா வந்து இதே வந்து திமுகவை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் திரு ஐயா திரு கருணாநிதி அவர்கள் வந்து போட்டு கொடுத்த வேலையினால எங்க அம்மா வேலைக்கு போய் சம்பாதிச்சு இந்த இடத்துக்கு வந்தோம். அப்ப எங்க அம்மாவால சமூகத்துல வேலைக்கு போய், அதாவது வீட்டை விட்டு இன்னொரு இடத்துக்கு கௌரவமா அரசாங்கத்துல வேலை பார்த்து வந்து எங்களுக்கு சாப்பாடு போட முடிஞ்சிச்சுன்னா அதற்கு காரணம் பெரியார் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்ப இப்படிப்பட்ட மனுஷனை முன்னெடுக்காம, இப்படிப்பட்ட மனுஷனை நாம வந்து மதிக்காம, இப்படிப்பட்ட மனுஷனை நாம முன்னிறுத்தாம தமிழ்நாட்டினுடைய அரசியல் சாத்தியம் இல்லை. அப்படி வந்து இங்க ஒரு குரூப் அரசியல் செய்யறாங்கன்னா அவனுங்க மனுஷனா இருக்கவே தகுதி இல்லைன்னு சொல்லுவேன். அது யாருன்னா பாஜக, நாம் தமிழர் குரூப்ஸ். அதாவது சாதி இருக்குன்னு சொல்றவன், மதம் இருக்குன்னு சொல்றவன், பிற்போக்குத்தனமான விஷயங்களை ஏத்துக்கிறவன் இந்த குரூப். இதெல்லாம் உடைச்சி திரு விஜய் அவர்கள் வந்து நேற்று வந்து பெரியாரினுடைய பிறந்த நாளான செப்டம்பர் 17ஆம் தேதி அவர் வந்து என்ன பெரியார் திடல்ல போய் பெரியார் சிலைக்கு முன்னாடி மாலை போட்டு வணங்கிட்டு வந்தது உண்மையிலே நல்ல விஷயம். அதுல கூட அதாவது வழக்கமா வந்து பெரியாருடைய வந்து சமாதியில போய் தான் அதை செய்வாங்க. இப்ப அங்க இருக்கக்கூடிய சிலை வச்சு ஒரு 5 வருஷம் தான் இருக்கும். இருந்தாலும் அவர் சமாதிக்கு போகாட்டினாலும் பெரியார் சிலைக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு வந்தது நான் பெருசா பாக்குறேன். இதனை சார்ந்து விஜயை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு ஏராளம், வெறித்தனமா இருக்கானுங்க, பைத்தியக்காரத்தனமா இருக்கானுங்க. விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, விஜய் தளபதி, தளபதி மாஸ், விஜய் அண்ணா, இப்படி வெறித்தனமா இருக்கானுங்க. அப்ப அந்த பசங்க மத்தியில பெரியார்னா யாரு? இங்க வந்து நம்ம அண்ணன் விஜய் அண்ணன் நம்மளுடைய வந்து தலைவர், நம்மளுடைய தளபதி பெரியாருக்கு ஏன் மரியாதை செலுத்த போனாரு? அப்ப பெரியார்னா யாரு அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்க்க வச்சிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய வந்து இளைஞர்கள் மத்தியில பெரியார் பத்தின சிந்தனையும் பேச்சுக்களையும் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு நான் பாக்குறேன். அந்த விதத்துல இந்த விஷயம் ரொம்ப நல்ல விஷயம், ஒரு ஆரோக்கியமான விஷயம். இதனை மையப்படுத்தி, சமூக நீதியை மையப்படுத்தி விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் இருந்தால் ரொம்ப சந்தோஷம், வரவேற்கிறோம்.
இப்போ அவர் வந்து தன்னுடைய கட்சி கொள்கையை தன்னுடைய மாநாட்டில் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மாநாடு வரும்போது தான் கட்சியின் கொள்கை என்ன அப்படிங்கிறது தெரியும். மற்றபடி இப்போதைக்கு வந்து கட்சிக்கு கொடி இருக்குது, அதுக்கு ஒரு பாடல் இருக்குது, கட்சியை பதிவு செய்திருக்கிறார்கள், கட்சிக்கு ஒரு பேர் இருக்குது, கட்சியின் தலைவர் விஜய், இவ்வளவுதான் தெரியும். அப்ப எந்த கொள்கை அப்படின்றது அப்படின்னு வரும்போது தவெக, தமிழக வெற்றி கழகம், Dravidam சாயலே இல்லாத ஒரு கட்சி வந்து வந்திருக்குது. அப்ப இது வந்து தமிழ் தேசிய கட்சி, ஆள போறான் தமிழன்னு ஏற்கனவே அவர் வந்து பாட்டெல்லாம் போட்டிருக்கிறாரு. அதனால ஒரு தமிழ் தேசிய கட்சி Seeman ஓட தான் வந்து கூட்டணி சேர போறாரு. Seeman நாம் தமிழர் எல்லாம் வந்து தொடர்ந்து அதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. விஜயோட அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர போறாங்க, புதுசா வராரு, கரப்ஷன் ஆகாம இருக்கிறாரு, இப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நாம் தமிழர்காரங்களும் பெருசா இதை வரவேற்கல, சிலர்லாம் அதிருப்திலாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது எதுக்கு தேவையில்லாத வேலை, அவர் என்ன தமிழரா, அவரை ஏன் இப்ப பார்க்கணும் அப்படிலாம் ஒரு அதிருப்திகள் வருது இல்லையா, அது என்ன காரணம்?
தொங்கலாம்ப நாம் தமிழர் கோஷ்டி தொங்கலாம்ப. இவனுங்க வந்து விஜய வந்து Seeman வந்து தம்பிங்கிறதும் இந்த மாதிரி வந்து பின்னாடி தேவைப்பட்ட கூட்டணிங்கிறதும், ஏய் உன்னைய மனுஷனா கூட மதிக்கலையா அந்த ஆளு, உன்னைய மனுஷனா கூட மதிக்கல, மனுஷனாடா நீ அப்படின்னு அவர் வந்து நீங்க வந்து பெரியார் மேல என்னதான் குற்றத்தை வச்சு நீங்க பேசினாலும், பெரியாரை நீங்க என்னதான் சொன்னாலும், பெரியாரை நீங்க என்னதான் பேசினாலும், ஆனா விஜய் வந்து உங்களைய செருப்பால் அடிச்ச மாதிரி, டேய் நான் பெரியாரை மதிச்சுதான் அரசியலை முன்னெடுப்பேன், பெரியாருக்கு வந்து மரியாதை செலுத்திதான் அரசியலை முன்னெடுப்பேன். ஏன்னா என் தமிழ்நாட்டுக்கு, என் தமிழ்நாட்டு மக்களுக்கு, என் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பேஸுக்கு பெரியார் அவசியம், பெரியாரினுடைய கொள்கைகள் அவசியம், பெரியாரினுடைய வார்த்தைகள் அவசியம், பெரியாரினுடைய பேச்சுக்கள் அவசியம், பெரியாரினுடைய செயல்பாடுகள் அவசியம், பெரியாரினுடைய பார்வைகள் அவசியம் அப்படிங்கிற விஷயத்த முன்னிலைப்படுத்தி அவர் நேற்று போயிட்டு அவருடைய அரசியல் பயணம் ஆரம்பம் திராவிடத்தோடு தான் அப்படிங்கிறத அவர் காமிச்சிட்டாரு. ஒண்ணுன்னு. அடுத்தது இப்ப வந்து விஜய் அவர்கள் வந்து தமிழன், அவர் ஆளட்டும், அதெல்லாம் சரி, அதெல்லாம் வந்து நான் மாற்று கருத்தே இல்லை. அதெல்லாம் தாண்டி நான் சொல்றேன், இவனுங்க சொல்லுவானுங்க பெரியார் வந்து கன்னடரு, அவருக்கும் தமிழுக்கு என்ன சம்பந்தம்? சரி ஓகே, டேய் அதெல்லாம் தாண்டி இனம், மொழி, சாதி, மதம் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு மனுஷன் தாண்டா முக்கியம், மனிதன் தாண்டா முக்கியங்கிற ஒரு தத்துவத்தை சொல்லி கொடுத்த, ஒரு தத்துவத்தை போதித்த மனிதன், அன்னைக்கே சிந்தித்து சொன்ன மனிதன். இதெல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய தெலுங்கு, மலையாளம், இங்க இருக்கக்கூடிய கன்னடம், இந்த மொழிகளில் இருக்கக்கூடிய வடமொழி சொற்களை நீக்கிட்டா தமிழ் தான் மிஞ்சும், இதெல்லாமே தமிழ் தான் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி தமிழ்னு சொன்னவர் தான் பெரியார் அவர்கள். அப்படிப்பட்டவர் தான் இவனுக்கு கன்னடரு, அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு. என்ன சந்தோஷமா இருக்குன்னா, இப்ப Seeman ஐ நம்பி ஒரு சின்ன கும்பல் இருக்கு. Seeman எவ்வளவு பெரிய அயோக்கிய பொறுக்கி அப்படி என்பது ஒரு தனி மனித ஒழுக்கம் இல்லாத ஒரு மனிதன். அதாவதுன்னு நீங்க ஒரு சாதாரண மனுஷனா இருந்தா கூட அவங்களை வந்து பர்சனலை பத்தி நம்ம பேச போறது இல்ல. ஆனா நீ அரசியல்ல உன்னைய ஃபாலோ பண்ற ஒரு வந்து சின்ன கூட்டம் இருக்கு, அவங்களுக்கு முன்னாடி நீ நிக்கிற, அப்ப நீ எவ்வளவு யோக்கியமா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும். ஆனா உன்னால பாதிக்கப்பட்ட பெண்கள் எத்தனை பேரு, இன்னும் உன் கட்சிக்காரங்களே உன்னை பத்தி எவ்வளவு கேவலமா எவ்வளவு அசிங்கமா சொல்றாங்க. ஒவ்வொருத்தவங்களும் கட்சியை விட்டு வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. நீங்க பணத்தையே பிரதானமா வச்சு, Seeman அவர்களே நீ வந்து பணத்தையே பிரதானமா வச்சு வசூல் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்க. விஜய் அப்படி கிடையாது. விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு சம்பளமே 200 கோடி ரூபாய், அவரோட பிசினஸ் பெருசு. சோ அவர் அதெல்லாம் விட்டுட்டு Seeman நீ வந்து சினிமாவுல படம் எடுக்கிறதுக்கு உனக்கு பெருசா வந்து ப்ரொடியூசர் இல்லை. ஏன்னா நீ எடுத்த எந்த படமும் சரியா போகல, உனக்கு பெருசா மார்க்கெட் இல்ல. வாழ்வாதாரத்துக்கு என்னடா பண்ணலாங்கிறப்ப உன்னுடைய வாயை வச்சு பொழைச்சு நாம் தமிழர்ங்கிற இன்னொருத்தவங்களோட கட்சி, அந்த கட்சியை வந்து கேப்சர் பண்ணி அதுல உட்காந்துட்டு ஒரு வந்து சாதி பாலிடிக்ஸ், ஒரு வந்து பிற்போக்குத்தனமான அரசியலை டெய்லியும் கதை கதையா விட்டுக்கிட்டு இருக்க. ஆனா அவரு இது வந்து விஜய் செய்யறது தப்பு சரின்னு சொல்ல வரல. ஆனா அவரு தனக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் இருக்கு, தனக்கு பெரிய பிசினஸ் இருக்கு, தனக்கு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு, தனக்கு வந்து இன்னும் சொல்ல போனா ஒரு ஸ்ட்ராங் பேஸ் இருக்கு சினிமா உலகத்துல. அதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து நான் அரசியலுக்கு வரேன், நான் வந்து எனக்கு செஞ்ச மக்களுக்கு ஏதாவது செய்யணும் வரேங்கிறாரு.
இந்த விஷயத்துல Seeman உம் விஜயும் ஒண்ணு கிடையாது. விஜய் வேற, Seeman வேற. இப்படி இருந்தும் Seeman வந்து தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக விஜய்க்கே நான் தான் ஆளுன்னு காமிச்சிக்க எவ்வளவோ ட்ரை பண்ணாரு. விஜய் வந்து என் தம்பி, விஜய் அப்படி இப்படி, நாங்கெல்லாம் அது இது பின்னாடி தேவைப்பட்டால் கூட்டணி வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் Seeman பேசினாரு. ஆனா செருப்பால் அடிக்கிற மாதிரி விஜய் உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லடா, நீ அடிக்கிறதெல்லாம் கப்சா, நீ பண்றதெல்லாம் ப்ராடக்ட் தானே, உனக்கு வந்து தனி மனித ஒழுக்கமே கிடையாது, நீ ஒரு அயோக்கிய ராஸ்கல் திருட்டு பொறுக்கின்னு உன் கட்சிக்காரனே சொல்றான். உன் கட்சியை விட்டு டெய்லி ஒருத்தர் ரெண்டு பேர் கட்சியை விட்டு வெளியே வந்து உன்னை பத்தி வந்து கழுவி கழுவி ஊத்தி வந்து பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற பார்வையில அவர் வந்து இவங்களெல்லாம் உடைக்கும் விதமா தான் நேற்று வந்து பெரியார் சிலைக்கு வந்து மாலை போட்டு மரியாதை செலுத்தி இருக்காரு. இது உண்மையிலே நல்ல விஷயம், நம்ம தமிழ்நாடு அரசியலுக்கு நல்ல விஷயம். விஜயை ஃபாலோ பண்ணக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில பெரியார் நேற்று பேசு பொருளா இருக்காரு. திரும்பவும் பெரியார் இந்த வந்து தமிழ்நாட்டுக்காக மக்களுக்காக என்ன செஞ்சாரு அப்படிங்கிற விஷயத்த விஜய் மூலியமா வந்து ஓரளவுக்கு வந்து ரீச் ஆயிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
விஜய் ரசிகர்கள் யாருன்னு நமக்கு தெரியாது. அவர்கள் பல்வேறு கட்சிகள்ல இருப்பாங்க. திமுகவில் இருப்பாங்க, அதிமுகவில் இருப்பாங்க, நாம் தமிழர்ல இருக்கலாம், பிஜேபியில இருக்கலாம், காங்கிரஸ்ல கூட இருக்கலாம். இன்னைக்கு அவர்கள் கட்சின்னு ஒன்று உருவாகும் போது கட்சிக்குள்ள வந்து சேரலாம், கட்சிக்கு சேராம வெளியே இருந்து ஆதரவு தரலாம், எப்படி வேணா இருக்கலாம். இதுல அரசியல் புரிதல் உள்ளவர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. இப்ப விஜய் ரசிகர் என்ற பெயரில் விஜய் கட்சிக்காக பேச வரக்கூடியவர்கள் எல்லாம் பார்க்கும்போது பெருசா அரசியல் புரிதவர்கள் உள்ளவர்கள் யார் இருக்கிற மாதிரி தெரியல. சமூக ஊடகங்கள் மட்டும் இல்லாம மெயின் ஸ்ட்ரீம்லேயே ஆள் இல்லை, பெரிய அளவுல பேச்சாளர்கள் இல்லை. ஒரு அரசியல் புரிதலற்ற ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு அவர் என்ன செய்வார் அப்படின்றது ஒரு கேள்வி வருது. இப்ப பெரியாரை பற்றி அறிமுகப்படுத்துறார் விஜய் அப்படின்னு சொல்லும் போதும் அதையும் பெரிய அளவுல எப்படி உள்வாங்கிக்க முடியும் அவர்களால அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
பெரியார் என்ன செஞ்சாருங்கிறத தாண்டி முதல்ல பெரியார்னா யாருங்கிற ஒரு விஷயமே இப்ப உள்ள இளைஞர்கள் மத்தியில தேவைப்படுது. ஏன்னா வந்து பாஜக இந்த மாதிரி வந்து பிற்போக்குத்தனமான கும்பல், பாஜக நாம் தமிழர் கும்பல்லாம் பெரியாரை வந்து தவறான ஒரு விஷயத்துல சித்தரிச்சு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் வச்சிருக்கானுங்க. என்ன சொல்லுவானுங்க, அவர் ஜாமீன் இல்லைன்னாரு, அவர் வந்து சின்ன வயசு பொண்ணை வந்து இவருடைய வந்து 90 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, தான் வளர்த்த மவளையே கட்டிக்கிட்டாரு, அவர் வந்து தமிழ் மொழி அப்படி பேசினாரு இப்படி பேசினாரு, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் வந்து இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்கானுங்க. இப்ப இந்த சமயத்துல விஜய் அவர்களை வந்து ஏத்துக்கிட்ட ரசிகர்களா இருக்கக்கூடியவங்க பல கட்சியில இருக்காங்க நீங்க சொன்னீங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், இன்னும் சொல்ல போனா எதிர்கால வாக்காளர்கள், இன்னும் சொல்ல போனா முதல் முறை வாக்காளர்கள், இவங்க இந்த வட்டம் இருக்குல்ல, இந்த வட்டம் வந்து விஜய்க்கு ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா இந்த வட்டம் வந்து விஜய்க்கு ரொம்ப அதிகம். ஏன்னா வந்து சினிமா மாசு, அவரை வந்து அவ்வளோ வெறித்தனமா ஃபாலோ பண்ணக்கூடிய கூட்டங்கள் இந்த கூட்டம். அப்ப அந்த கூட்டங்கள் மத்தியில நம்ம தலைவர், நம்ம அண்ணன், நம்ம தளபதி இவர் வந்து இன்னைக்கு பெரியாருக்கு வந்து மாலை போட்டிருக்காரு, இன்னைக்கு போயிருக்காரு அப்ப அவர் யாரா பெரியாரு? ஒண்ணு. அடுத்ததுன்னு இதன் இப்ப வந்து பெரியார் சார்ந்த பேச்சுக்கள் எங்க வந்தாலும் அவன் என்ன பண்ணுவான், பெரியாருக்கு வந்து வக்காலத்து வாங்கி தான் பேசுவான். ஏன்னா அவங்க அண்ணன், அவருடைய தலைவர், அவருடைய தளபதி வந்து பெரியாருக்கு வந்து மாலை போட்டு மரியாதை செலுத்தி இருக்காரு. என்னைய கேட்டான பெரிய அளவுல புரிதல் இல்லாட்டினாலும் பெரியாருங்கிற ஒரு விஷயத்தை கொண்டுட்டு போய் சேர்க்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அந்த வேலையை விஜய் செஞ்சதுல நல்ல விஷயம்னு சொல்லுவேன். ஆனா வந்து நீங்க சொன்னது போல இன்னமும் தவெக கட்சியினர் வந்து பெரியார் யாரு, அவர் என்ன செஞ்சாரு, அவர் என்ன பேசினாரு, அவர் என்ன சொல்ல ஆசைப்பட்டாரு, அவர் இந்த சமூகமும் இந்த மக்களும் எப்படி இருக்கணும்னு நினைச்சாரு, அவருடைய பார்வை என்ன, அது வந்து இது வரைக்கும் நடந்துருச்சா, இன்னும் வந்து என்னெல்லாம் நடக்கல, அதற்கு யார் முட்டுக்கட்டையா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்க இன்னமும் வந்து தெளிவா அரசியல் புரிதலோடு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். குறிப்பா அவர்களை பின்தொடரக்கூடிய, அவர்களை ஃபாலோ செய்யக்கூடிய பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், முதல் முறை வாக்காளர்கள், எதிர்கால வாக்காளர்கள்ட்டெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் இது அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
திமுக ஏற்கனவே பெரியார், அண்ணா, கலைஞர் இந்த வழியில இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்றது தெரியும். 3 தலைமுறையாக அது பயணிச்சுக்கிட்டு இருக்குது. திமுக தான் ஒரு அரசியல் கட்சியில திமுக தான் பெரியாரை முதன்மையான தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி. திமுக ஆரம்பிக்கும் போதே கூட அண்ணா வந்து தன்னை தலைவராக சொல்லலை, தலைவர் பதவி பெரியாருக்காக காலியாவே நாங்கள் விடுறோம் அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளராக தான் இவர் இருந்தார். அப்போ திமுக உருவாகும் போதே அதன் தலைவராகவும் பெரியார் இருக்கிறார். அப்படி பெரியாரை கொண்டாடுகின்ற ஒரு கட்சி. அப்படி இருக்கும்போது பெரியார் வழியை பின்பற்றுகிற ஒரு கட்சி இருக்கும்போது அதே சாயலில் இன்னொரு கட்சி எதுக்கு அப்படின்னு தமிழிசை கேட்கிறாங்க. அதான் திமுக இருக்குது இல்லை, அப்புறம் என்ன அதே சாயலில் இன்னொரு கட்சி எதுக்கு? ஒரு தேசிய பார்வை, ஒரு பரந்த மனப்பான்மையை கொண்ட ஒரு கட்சியா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன், இது தேவையில்லையே, இப்படி ஒன்று தேவையில்லையே அப்படின்னு ஃபீல் பண்றாங்களே தமிழிசை சவுந்தரராஜன்.
அக்கா தமிழிசை அக்கா, நீங்க டாக்டர் ஆகி இன்னைக்கு உட்காந்து படிச்சதுக்கு காரணமே பெரியார் தான் தெரியும்ல. நீங்க இன்னைக்கு வந்து எம்பி, நீங்க இன்னைக்கு வந்து கவர்னர் ஆகி இன்னைக்கு ஸ்டேட் ஸ்டேட்டா சுத்தி இன்னைக்கு பாண்டிச்சேரியில பல்கா அடிச்சிக்கலாமே அமௌண்ட். உங்க கட்சிக்காரங்க சொல்றான் என்கிட்ட, உங்க வந்து கட்சிக்காரங்க வந்து பேசின எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு, பல்கா அடிச்சிட்டீங்களாமே, கட்சிக்காரனை கூட சம்பாதிக்க விடலையாமே. இதுக்கெல்லாம் காரணம் நீ போய் நீங்க, அதாவது நீங்க ஒரு வந்து பெண்ணாக இருந்தும் நீங்க வந்து படிச்சு வேலைக்கு போய் உங்களால அரசியல் எந்த அளவுக்கு ஒரு ஆதிக்கத்துக்கு வர முடிஞ்சிச்சுன்னா அதற்கு காரணம் பெரியார். அப்புறம் அக்கா நீங்க என்னக்கா சொன்னீங்க, இந்த மாதிரி வந்து திமுக சாயல ஒரு கட்சி எதுக்கு? சரி, உங்க கட்சியை பத்தி கொஞ்சம் பேசுவோம். பாரம்பரியம் வேணும். சாதி, மதம், சாமி, பூதம், மூட நம்பிக்கைகள் உள்ளிட்ட பிற்போக்கு தனமான விஷயங்களையும் பாரம்பரியம் தான் வேணும்னு கேவலமான விஷயங்களையும் பேசக்கூடிய உங்க கட்சி பாஜகவே தேவையில்லைன்னு நாங்க சொல்றோம். ஒட்டுமொத்த இந்தியாவே சொல்லுது, ஒட்டுமொத்த இந்தியாவே சொல்லுது. அது மட்டும் இல்லாம விஜய் வந்து தேசிய நீரோட்டத்தோட வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து செல்வோங்கிறீங்க. உங்க கட்சியில உங்களுக்கே மரியாதை இல்லை, உங்களையே தூக்கி இதுலதான் உட்கார வச்சிருக்காங்க. ஏன்னா உங்க கட்சியில என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஏன்க்கா உங்களுக்கு எல்லாம் தேவையில்ல வேலை? ஒரு வேளை விஜய் அந்த மாதிரி பேசி நீங்க விளம்பரம் தேடிக்கிறதுக்காக கூட இருக்கலாம். ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ திரு விஜய் அவர்கள் நேற்று செஞ்ச விஷயம் வந்து பயங்கர மாசான விஷயம், உங்களுக்கு எரியதான் செய்யும். ஏன்னா நீங்க சாதி இருக்குன்னு சொல்றீங்க. நேற்று அவர் செஞ்ச விஷயம் சாதி இல்ல, மனுஷன் தான்டா முக்கியம் அப்படின்னு சொன்னவருக்கு வந்து மரியாதை செலுத்தி தன்னுடைய அரசியல் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதனால இங்க இருக்கக்கூடிய பாஜக கும்பல்களுக்கு எரியத்தான் செய்யணும்.
இன்னும் ஒரு பக்கம் பிஜேபி, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் அப்படின்னு நம்ம விமர்சனங்கள் சொல்றீங்க. இப்போ மோகன்ஜி சத்திரியன், அந்த சத்திரியன்கிற வார்த்தையே வந்து தெரியும், அது வந்து ராமதாஸ் ஐயாவுடைய முயற்சியினால அப்படி ஒரு அடையாளத்தை வந்து பெருமிதத்தை வந்து அவர் பெற்றிருக்கிறார்கள். ஐயா தான் வந்து போராடி இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறார் அப்படின்ற பின்னணியிலிருந்து வரக்கூடியவர் அவர். இப்போ அவர் வந்து பெரியார் வழியில போறது அப்படிங்கிறத வந்து விமர்சிக்கிறார். இது தவறான சிந்தனையை உருவாக்க கூடும் அப்படின்னு நாத்திக பிரச்சாரத்தை வந்து கொண்டு போயிடுவாங்க, இளைஞர்களை கரெக்ட் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு வந்து நம் உண்மையிலே நமக்காக போராடினவர்கள்லாம் யாருன்னு தெரியாம போயிடுவாங்கிற அக்கறையில கூட அவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
அந்த மோகன்ஜி சத்திரியன் இருக்கானே, மோகன்ஜி சத்திரியன், அவன் படம் எடுத்ததே பெரிய கதை. சரி, அதை விடுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி இடஒதுக்கீடுக்காக பேசின டாக்டர் ராமதாஸ் வழி வந்த மோகன்ஜி சத்திரியன். எப்பா மோகனு, உங்க ராமதாசும் கொய்யாவுக்கு முன்னாடியே எங்க தாத்தன் பெரியார் இடஒதுக்கீடை பத்தி தீவிரமா பேசி பிரச்சாரம் செஞ்சவரு, போராட்டம் செஞ்சவரு. வகுப்பு வாரி பிரதிநித்துவம், அதாவது வகுப்பு வாரி பிரதிநித்துவம் அப்படிங்கிற விஷயத்த அவர் அன்னைக்கே கேட்டுட்டு போயிட்டாரு, அவர் அன்னைக்கே பேசிட்டு போயிட்டாரு. உங்க ஐயா கொய்யாலாம் பெரியார பார்த்து பெரியார பார்த்து வளர்ந்து பெரியார் பேசின பேச்சுல சும்மா கால்வாசி கூட பேசுறது கிடையாது. அதையும் தாண்டி சாதி இருக்கு மதம் இருக்குன்னு உருட்டுற கும்பல் உங்க கும்பல். உங்களுடைய ஐயாவோட மகன் இருக்காரு சின்ன ஐயா, தாங்க சின்ன ஐயாங்க, அவர் பேர் என்ன சின்ன ஐயா நான் சொல்லலைங்க, அவர் பேர் அன்புமணி. அன்புமணி வந்து ஒரு மேடையில சொல்லுவாப்புல, டேய் மோகனே நல்லா கேட்டுக்க, காது கொடுத்து கேட்டுக்க, பெரியார போயிட்டு மரியாதை செலுத்தினதுக்கு விஜய் பண்ணது தப்புன்னு சொல்றதுக்கு உனக்கு தகுதியே கிடையாதுடா மோகன். நீ வந்து இருக்கக்கூடிய பாமகவினுடைய தலைவரா இருக்கக்கூடிய அன்புமணி சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன், அதற்கான வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு. என்ன, நம்ம தமிழ்நாடு வந்து சமூக நீதி, சமூக நீதிக்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள். நம்ம தமிழ்நாடுடைய பேஸ் வந்து சமூக நீதி. அந்த சமூக நீதியை வந்து யார் கொண்டுட்டு வந்தா பேசினானா தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் மட்டும் இல்லைன்னா எங்க அப்பா ராமதாசும் டாக்டரா இருக்க முடியாது, நானும் டாக்டரா இருக்க முடியாது. தந்தை பெரியார் அவர்கள் மட்டும் இல்லைன்னா எங்க அப்பா ராமதாஸ் வந்து காட்டுல விவசாயம் பார்த்துக்கிட்டு இருப்பாரு, நான் வந்து டிராக்டர் வச்சு ஏர் ஓட்டிக்கிட்டு இருப்பேன். தந்தை பெரியார் அவர்கள் மட்டும் இல்லைன்னா ராமதாசும் டாக்டர் இல்ல, நானும் டாக்டர் இல்ல. இப்படிப்பட்ட சமூக நீதிக்கான தந்தை தான் தந்தை பெரியார் அப்படின்னு உங்க அன்புமணியே சொல்லிட்டு போயிட்டாரா டோமர். அந்த வீடியோ முதல்ல பார்த்துட்டு வந்து பெரியாருக்கு விஜய் மாலை போட்டது சரியா தப்பான்னு பேட்டி கொடு, சரியா? நீ படமே ஒழுங்கா எடுக்கிறது இல்ல, சீரியல் கூட நல்லா இருக்குங்கிறாங்க, உன் படத்தை நான் பார்த்தது இல்ல. முதல்ல அந்த வேலையை போய் ஒழுங்கா செய்யு. இல்லைன்னா வரலாறுகளை படிச்சுட்டு நீ இருக்கக்கூடிய கட்சி தலைவர் என்ன பேசியிருக்காரு தெரிஞ்சுட்டு வந்து பேசு.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, விமர்சனங்களும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.